ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் குக்கிங் வித் ஜோதி தமிழ் ஜோதி. இன்றைக்கி ரொம்ப அருமையான முறையில் குறைவான பொருட்களை வச்சு ஒரு பொட்டுக்கடலை வச்சு நம்ம வந்து ஸ்வீட் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கலாம். அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையை நம்ம நைஸாக வந்து பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். உங்களால் எந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நான் நைஸாக பண்ணியிருக்கேன்னு. நல்லா ஃபைன் பவுடராக இருக்குது பாருங்கள். இப்போ இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பு மேலே நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவையை சேர்த்துக்கலாம். நல்லா நைஸான ரவையாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது ரவை கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். ரவை கொஞ்சம் லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிம்லே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம சிம்லே நல்லா வறுத்துக்கிட்டோம். நல்லா பச்சை வாசனையும் போய் கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். முதல்ல நல்லா எல்லோ கலராக இருந்தது, இப்போ கொஞ்சம் ப்ரௌன் கலராக மாறி இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த பொட்டுக்கடலை மாவை வந்து இலக்கம் கொடுத்து வரணும். அது வரைக்கும் நம்ம சிம்லே வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள் இலக்கம் கொடுத்து வருதுன்னு. முதல்ல ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பொட்டுக்கடலை மாவு வந்து இலக்கம் கொடுத்து வரும். இப்போ பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எல இலக்கம் கொடுத்து வருதுன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாவை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா ஒன்று திரண்டு வருதுன்னு. இப்போ ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா திக்காக மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம சிம்லே இந்த மாதிரி வச்சு நல்லா வறுத்தா நல்லா சூப்பராக நம்ம ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள் நல்லா எல்லாமே வந்து ஒன்று திரண்டு வருதுன்னு. இந்த மாதிரி ஒன்றா சேர்த்தா நல்லா பேஸ்ட் மாதிரி ஒரே இடத்துல வந்து உக்காரணும். அப்போ தான் நம்மளுக்கு பீசஸ் போடுறதுக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அவ்வளவுதான், நல்லா சூப்பராக வந்து நம்ம பொட்டுக்கடலை ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு நெய் தடவுன பாத்திரத்தில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மாவை நம்ம லெவல் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ லெவல் பண்ணி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா இலக்கம் கொடுத்து இன்னும் வருதுன்னு. இப்போ இது ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம அப்படியே வந்து ஆற வைக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் போல் மேலாக்க வந்து நறுக்கி வச்ச பாதாமை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம அப்படியே வந்து ஃப்ரிட்ஜிலையும் வச்சுக்கலாம், இல்லைன்னா வெளியும் வச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அவ்வளோதான், இது ஆறியாச்சு. இப்போ நம்ம பீசஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட ஓட்டாமல் வந்திருக்குன்னு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம குறைவான பொருட்களை வச்சு ஒரு அருமையான பொட்டுக்கடலை ஸ்வீட் பார்த்தோம். இது கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.